Jai Varahi. என் அன்பு குழந்தையே, உன் கலக்கமும் உன் கண்ணீரும் எதற்கு? கவலைப்படாதே. நீ மிகவும் துயரத்தில் இருக்கிறாய். அந்த துயரமானது யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாததுதான். இருந்தாலும் உன்னை ஆறுதல் படுத்துவதற்கு தான் வந்திருக்கிறேன் இந்த வாராகி. ஆறுதல் படுத்துவது மிகவும் ஈஸி. ஆனால் அதை நீ எப்படி சமாளிக்கிறாய் என்று நான் பார்க்க வேண்டும். நிச்சயமாகவே உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ என்னமோ இழந்துவிட்டேன், ஏமாந்து விட்டேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று மிகவும் புலம்புகிறாய். அது உண்மைதான். எதை இழந்தாய்? அழிந்து போகக்கூடிய பொருளை தான் இழந்தாய். ஆனால் உன் தைரியத்தை நீ இழக்கவில்லை. தைரியத்தை இழந்தவன் தான் தவித்து நிற்க வேண்டும். தைரியத்தை இழக்காமல் நீ எதற்காக தவித்து நிற்கிறாய்? உன்னிடம் தைரியம் இருக்கிறது. அதை வைத்து எப்படியெல்லாம் சாதிக்கலாம் தெரியுமா? தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ளாதே. உன்னுடைய தைரியமானது மிகவும் பலமானது. ஆழ்ந்த உன்னுடைய தைரியம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை நீ மறந்து விடாதே. ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் தைரியத்தை இழந்துவிடக்கூடாது. தன்னம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. மனதில் பயத்தை மட்டும் சேர்த்து கொள்ளக்கூடாது. இப்படி இருந்தால் நிச்சயமாக அவனால் தைரியமாகவும் தைரியத்தை வைத்துக்கொண்டு ஜெயிக்கவும் முடியும். அவன் முயற்சிகள் எல்லாமே, எத்தனை முயற்சிகள் இருந்தாலும் தைரியம் என்ற ஒன்று இல்லை என்றால் நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் தோற்றுவிடுவான். அதனால் அந்த தைரியத்தை மட்டும் என்றும் இழந்துவிடக்கூடாது. மற்ற பொருள்களெல்லாம் அழியக்கூடியவைகள். என்று வேணாலும் அழியும், என்று வேணாலும் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் தைரியம் ஒன்று அழிந்துவிட்டால் அனைத்தையும் இழந்து விடுவோம். தைரியம் இருந்தால் நம்மிடம் இருக்கும் அனைத்தையும் நம்மால் கைப்பற்றி வைத்து கொள்ள முடியும். நீ கவலைப்படாதே. இந்த வாராகி சொல்வது உனக்கு புரிந்திருக்கும். மிகவும் கடினம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் தைரியம் இருந்தால் நீ மிக பழையபடி உன்னால் ஜெயித்து வர முடியும். அதனால் கவலைப்படாமல் இரு. உன் தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. இழக்கக்கூடாத ஒன்றில் தைரியமும் உண்டு, அதை மறந்து விடாதே. இன்னொன்று தெய்வ பலம். அந்த தெய்வ பலமும் உனக்கு இருக்கிறது. இந்த வாராகி உனக்கு பலமாக நிற்கிறாள். உனக்கு ஒரு தூணாகவே இருப்பாள். நான்கு பக்கம் தூண் இருந்தால் எப்படி ஒரு வீடை தாங்கி பிடிக்க முடியுமோ அதை போல் உன்னை தாங்கி பிடித்து கொள்வேன். என்னுடைய அணைப்பில்தான் நீ வாழ்கிறாய்.
உன்னை தாங்கும் கையாக நான் இருப்பேன். உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்கக்கூடாது. உன்னை தாங்கி பிடிக்கும் கையாக நான் இருப்பேன். நீ இழந்ததை மீட்டு கொடுக்கும் கையாக நான் இருப்பேன். உன்னை தைரியப்படுத்தும் மனதாக நான் இருப்பேன். உன் கண்ணீரை துடைத்துவிடும் கையாக நான் இருப்பேன். இப்படி உன்னை சூழ்ந்து உனக்குள்ளே நான் இருப்பேன். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? இழந்தது போனா போகட்டும். திரும்ப வரும்பொழுது உனக்கு நிச்சயமாக அது மிகவும் சிறப்பானதாகவும் நிரந்தரமான ஒரு பொருளாகவும் தான் உன்னிடம் வந்து சேரும். கவலைப்படாதே. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. இந்த வாராகி உனக்கு அப்பப்பொழுது வந்து உனக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் சொல்வேன். அது உனக்கு புரியும். அசரீரியாக கூட உனக்கு நிறைய வாக்குகளை அள்ளி கொடுத்துள்ளேன். அதையெல்லாம் இருக்கும் பொழுது நீ ஏன் மிகவும் கவலையாகவே இருக்கிறாய்? சிரித்து கொண்டிரு. நீ சிரித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னால் ஜெயிக்க முடிகிறது என்று அர்த்தம். நீ அழுது கொண்டும் யாரிடமும் பேசாமல் சோகமாகவே இருந்தால் எதையும் ஜெயிக்கப் போவதில்லை என்று மற்றவர்களுக்கு நீ எடுத்து சொல்வது போல் இருக்கும். அதை மறந்துவிடாதே. நீ நடந்து கொள்ளும் செய்கையில்தான் நீ முன்னேறுவாயா பின்னேறுவாயா என்று தெரியும். உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் அது பதிந்துவிடும். நீ என்ன செய்ய போகிறாய், என்ன பண்ண முடியாமல் தவிக்கப் போகிறாய் என்பதனை நீ வாழும் வாழ்க்கை நிச்சயமாகவே மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். அதை விட்டுவிடு. அதனால் தைரியமாக இரு. நீ வாழும் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் இந்த வேலையை இவன் செய்து முடிப்பான் என்று நம்பிக்கையுடன் பார்ப்பார்கள். உன்னை தைரியமாக பார்ப்பார்கள். அதனால் இழந்ததை எல்லாம் விட்டுவிட்டு நீ தைரியமானதா மனதுடன் இருக்கிறதுக்கு பழகிக்கொள். உன்னுடைய மனது மிகவும் பலம் வாய்ந்தது. அதை என்றுமே சோர்வடைய விட்டுவிடாதே. அது சோர்ந்துவிட்டால் நீயும் சோர்ந்து விடுவாய். மனதும் உடலும் ஒன்றுதான். அதில் எது எது சோர்ந்து போனாலும் நிச்சயமாகவே எழுந்து நிற்க முடியாது. அது தேவையா? நன்கு யோசித்துப்பார். இந்த வாராகி சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும். நீ எழுந்து நிற்கும் பொழுது மனதும் எழுந்து நிற்க வேண்டும். உன் மனதானது தெளிவாக இருக்கும் பொழுது உன் உடம்பானது தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டும் ஒன்றுதான். வாராகி கரம் பிடித்து உன்னை அந்த இரண்டையும் ஒன்றாக்கி வாழ வைப்பாள். கவலைப்படாதே. நீ மிகவும் தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. தளர்ந்து விடாதே. உன் தளர்வு மற்றவர்களுக்கு தெரியும்படி என்றும் சிறிது கூட காட்டிக்கொள்ளாதே. மிகவும் தைரியமாக இரு.
உன்னுடைய தைரியம் உன்னை எங்கெங்கோ அழைத்துச் செல்லும். எந்த இடத்திற்கெல்லாம் நீ போக விரும்புகிறாயோ அந்த இடத்திற்கெல்லாம் அழைத்துச் செல்லும். அதில் தைரியம் ஒன்று போய்விட்டால் நீ எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் தைரியமாக செல்ல முடியாது. ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் நீ அந்த இடத்தில் தைரியம் இல்லை என்றால் அதை நீ செய்ய முடியாது. இப்படி பலவித தடங்களை அது கொடுத்துவிடும். அப்படி அந்த இடத்திற்கு இடம் கொடுக்காதே. நீ தைரியமாக இருந்து எந்த தீய செயலுக்குள்ளும் செல்லாமல் தீய சக்தியும் நெருங்காமல் வாழ்வதற்கு வழிவகுத்துக்கொள். உன்னால் முடியும் என்று நம்பு. உன்னால் தைரியமாக இருக்க முடியும் என்று நீ நம்பு. அனைத்துமே உன்னை தேடி வரும். நீ கவலைப்படாதே. நீ எதை துளைத்தாலும் தைரியத்தை தொலைத்து விடவில்லை என்று தலை நிமிர்ந்து மற்றவர்களிடம் சொல்லு. மற்றவர்களிடம் என்ன நீ இழந்துவிட்டாய் அப்படி என்று உன்னை யாராவது கேட்டால் நான் தன்னம்பிக்கையும் தைரியமையும் இழக்கவில்லை என்று சொல்லு. அது போதும். நீ எங்கு செல்கிறாய் என்று பார். மிகவும் நல்ல விதமாக வாழ்வாய். உன்னை தேடி செல்வ செழிப்புகள் வரும். நிச்சயமாக மனதிற்கு நிம்மதியும் அமைதியும் கிட்டும். கவலைப்படாதே. உன்னை சார்ந்து இருப்பவர்களையும் நீ நலமுடன் வைத்துக்கொள்வாய். உன்னை நம்பிய அனைவரும் உன்னை தேற்றுவார்கள். பயப்படாதே. அனைவருக்கும் நீ உண்மையாக இரு. உன்னை தேடி அனைவரும் வருவார்கள். இந்த வாராகி சொல்கிறேன், நிச்சயமாக கேள். அனைத்தும் நல்ல விதமாகவே நடக்கும். இன்னொரு முறை யாராவது உன்னிடம் நீ எதை இழந்தாய் என்று கேட்டால் நான் எதையும் இழக்கவில்லை. எனக்கான தைரியம் என்னிடம் இருக்கிறது. அதை வைத்து நான் மிகவும் சாதிப்பேன். அனைத்தையும் ஜெயித்து விடுவேன். அனைத்து பொருளாதாரத்தையும் மீட்டெடுப்பேன் என்று தைரியமாக சொல்லு. நீ தைரியமாக சொல்லும் பொழுது அவர்கள் திரும்பி வந்து உன்னிடம் கேட்க தோன்றாத அளவிற்கு இருக்கும். அதை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய வார்த்தைகளில் தெளிவு கொடு. அந்த தெளிவான வார்த்தைகளால் மற்றவர்கள் பிரமித்து போவார்கள். நீ ஏன் நீயே பேசி முடித்துவிட்டு இப்படியெல்லாம் பேசியிருக்கிறோமே என்று சந்தோஷப்படுவாய். அப்படி இருக்கும் பொழுது உன் தைரியத்தை என்றுமே இழந்து விடாதே. உனக்கு வருங்காலம் மிகவும் மகிழ்ச்சியான நாட்களாக அமையும். கவலைப்படாதே. நீ என்றுமே ஜெயிக்கக்கூடியவன். தைரியத்தை இழக்காமல் நீ வாழ வேண்டும். ஜெய் வாராகி.